Bigg பாஸுக்கும் குக்கு வித் கோமாளிக்கும் ஒரு ரிலேஷன் உண்டு போல இருக்குங்க. குக்கு வித் கோமாளிக்கு வரவங்க bigg boss போவாங்க, பிக் பாஸ்க்கு வந்தவங்க குக்கு வித் கோமாளிக்கு வருவாங்க. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இப்போ சோயா, ஆக்சுவலாக அவங்க யாருன்னே தெரியாது. நானும் குக்கு வித் கோமாளியும் பெருசாக பார்க்கறது கிடையாது. இவங்க குக்கு வித் கோமாளியில் இருக்கிறதா சொல்கிறாங்க, ஓகேவா? ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் என்னன்னா, இந்த டிடிஎஃப் வாசன் அவருடைய காதலின்னு கூட சொல்கிறாங்க. இதில் க டிடிஎஃப் வாசனும் வரதா ஒரு பேச்சுங்க, அது ரூமர் மாதிரி தெரியுது. பட் இவங்க வரது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. சோயா குக்கு வித் கோமாளி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களா? இவங்க பயங்கரமாக இது பண்ணுவாங்களா, காமெடி பண்ணுவாங்களா, என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. bigg boss வந்தோன்னே நம்ம பார்த்துக்கலாம். அதாவது பாரதி கண்ணம்மா புகழ் அருண், அவர் பாரதினே சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது அதில் வந்து வில்லியா நடிச்சிருந்த அந்த ஃபரீனா, இவங்கெல்லாம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்போதுமே ஒரு காமெடி கேரக்டர் உள்ள வரும்ல, இந்த அமுதவாணனு இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இந்த முறை ஒரு காமெடி கேரக்டர் உள்ள வர போறாரு. யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ராமர். பிக் பாஸ்ல வந்து ராமர் வரப்போறதாக ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்க. நல்ல ஒரு விஷயமா இருக்கே. ம், ராமர் வந்தால் நல்ல காமெடியாக இருக்கும்ல. ஆனால் அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். சில பேர் இவங்கெல்லாம் உள்ளே வந்தால் பயங்கர காமெடியாக இருக்கணும். ஆனால் அவங்க சீரியஸான கேட்டகரி ஆயிடுறாங்க. ஏன்னா போன முறை இந்த கூல் சுரேஷ்லாம் பயங்கர காமெடி பண்ணுவார்னு நம்ம எதிர்பார்த்தோம். அவர் வந்து ஆரம்பத்தில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாரு, அப்புறம் ரொம்ப டல் ஆயிட்டார். அமுதவாணன்ட்ட காமெடியே இல்லாதவே போச்சு. ஒரு இது அந்த எம்ஆர் ராதா மாதிரி நல்லா பண்ணார். அதர்வைஸ் அவர் ஒரு இதில் அந்த ஒரு பிரச்சனையில் மாட்டின மாதிரி மாட்டிக்கிட்டாரு. அவர்கிட்ட இந்த காமெடி பெருசாக வரல. சாண்டி தாங்க நேச்சுரல் காமெடியாக இருந்தது சீசன் த்ரீல. அதர்வைஸ் பார்ப்போங்க. கஞ்சா கருப்புலாம் வந்து காமெடி ஆள்னு உள்ள தூக்கி போட்டால் அவர் சீரியஸான ஆளாக வெளில போயிட்டாரு. பார்ப்போம். ராமர், சோயா இவங்க ஓகேவா உங்களுக்கு? ஓகே, என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க. தொடர்ந்து bigg boss சம்பந்தமான எல்லா அப்டேட்டுகளும் நம்ம சேனலில் ஒளிபரப்பாயிட்டே இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள் நண்பர்களே.